நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மே 16, 2025 மேசராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். மேசராசிக்கு இன்றைய நாள் ஒரு அருமையான ஒரு நாளாக இருக்க போகிறது. சந்திராஷ்ட அமைப்புகள் நேற்றோடு முடிந்து விட்டதுனால மேசராசிக்கு இன்றைக்கி ஒரு சிறப்பான ஒரு நாளாக அமையப்போகிறது. சரிங்களா? உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல சந்திர பகவான் அமர்ந்திருக்கிறது அப்படிங்கிறது பாக்கியத்தை உங்களுக்கு தரக்கூடிய சில பாக்கியங்கள் கிடைக்க போகுது. குறிப்பாக குழந்தை பாக்கியம், சரிங்களா, திருமண பாக்கியம் போன்ற இந்த சுக விஷயங்களில் உங்களுக்கு இதுவரை இருந்து வந்த தடைகள்லாம் நீங்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்துருச்சு. சரிங்களா? மேற்கொண்டு இந்த குரு பெயர்ச்சியுமே உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல புகழ், தைரியம், கௌரவம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் அமர்ந்து உங்களுடைய 9ஆம் இடத்த பார்க்க போகிறது அப்படிங்கிறனால இன்னும் சில பேருக்கு மிக அற்புதமான சில புண்ணிய விஷயங்கள்லாம் நடக்கும். சரிங்களா? எதிர்பாராத சில திடீர் வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். உங்களுடைய புகழ் மேற்கொண்டு உயரக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. கடினமான உழைப்பாளிகள் எப்பயுமே எதையுமே சீக்கிரம் செய்யணும், ஒரு நேர்த்தியாக செய்யணும். தொழிலில் எப்பயுமே ஒரு பக்தி இருக்கக்கூடிய ராசி மேசராசி. ஸோ அதன் மூலமாக உங்களுடைய உயர் அதிகாரிங்க, உங்களுடைய மேலதிகாரிங்க, உங்கள் தொழிலில் பணிபுரியவங்க எல்லாத்துக்கிட்டையும் ஒரு நல்ல பெயர் வாங்கக்கூடிய ஒரு சூழல் இப்போ உங்களுக்கு ஏற்பட்டுட்டு இருக்குது. சரிங்களா? கண்டிப்பாக மேசராசிக்கு வருமான ரீதியாக மிகப்பெரிய கெடுதல் இல்லாத ஒரு நாளாக இருக்கும். வரக்கூடிய பணத்தை முறையாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? எதுலையா கரெக்டாக சேர்த்து வைங்க. ஸோ அது பின்னாடி உங்களுக்கு உதவும். சரிங்களா? கையில் பணமாக வச்சுருந்தீங்க அப்படின்னா அது செலவாகி போயிடும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு முறையான இடத்துல நிலத்துலையோ இல்லை தங்கத்துலேயோ சொல்லிட்டு இல்லை ஷேரில் லாங் டைம் இன்வெஸ்ட் அந்த மாதிரி ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணுங்கள். சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் கையில் பணம் வச்சுருக்க வேணாம். உங்களுடைய கையானது செலவு செய்ய வேண்டிய அமைப்புகளுக்கு கொண்டு போயிடும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மற்றபடி இன்றைக்கி ஒரு சிறப்பான நாளாகவே கண்டிப்பாக இருக்கும். நன்றி.